ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2048வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியின் நிறைவு திருமொழியை அனுபவித்து வருகிறோம். 7 பாசுரங்கள் இந்த நிறைவு திருமொழியில் அனுபவம் நிறைந்து இன்று 8வது பாசுரத்தை நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இது 11ஆம் பத்தின் 8ஆம் திருமொழியினுடைய 8ஆம் பாசுரம். முன் பாடலிலே, அதாவது 7வது பாசுரத்திலே பரஞ்சோதி என்ற வடிவும் அதனுடைய திருவரங்கத்தில் பள்ளி கொண்ட அருளுகையாலே காரணம் பற்றாத உறவும் நட்பும் அவன் இருக்கும் திருத்தலமாகையாலே அந்த தலத்தின் இனிமையும் ஆழ்வார் திருவுள்ளத்தில் பட்டது. அப்படி அந்த ஆழ்வார் திருவுள்ளத்திலே அந்த தலத்தின் இனிமை பட குறைவற்ற அச்சம் தீர்வதற்காக எம்பெருமான் ஒரு வார்த்தை சொன்னாராகில் அதுவே நமக்கு பற்றுக்கோடு, அஞ்சாதிருக்கலாம் என்று இந்த பாடலில் அருளுகிறார் ஆழ்வார். அணியார் பொழில் சூழ் அரங்க நகரப்பா, அணி ஆர் பொழில் சூழ் அரங்க நகரப்பா, துணியேன் இனி நின் அருள் அல்லது எனக்கு, மணியே மணிமாணிக்கமே மதுசூதா, பணியாய் எனக்கு உய்யும் வகை, பணியாய் எனக்கு உய்யும் வகை பரஞ்சோதி. சென்ற பாசுரத்திலும் பரஞ்சோதி என்று அழைத்துதான் பாடினார். இந்த பாசுரத்திலும் அப்படியே பரஞ்சோதி அணியார் பொழில் சூழ் அரங்கநகரப்பா, மணியே மணிமாணிக்கமே மதுசூதா, துணியேன் இனி நின் அருள் அல்லது எனக்கு, பணியாய் எனக்கு உய்யும் வகை என்று இந்த வார்த்தைகளை இயைத்து கொண்டு கூட்டி படித்தால் பொருள் நன்கு விளங்கும். அணியார் பொழில் சூழ் அரங்கநகரப்பா, துணியேன் இனி நின் அருள் என் அல்லது எனக்கு, மணியே மணிமாணிக்கமே மதுசூதா, பணியாய் எனக்கு உய்யும் வகை பரஞ்சோதி என்ற பாசுரத்தை பரஞ்சோதி அணியார் பொழில் சூழ் அரங்கநகரப்பா, மணியே மணிமாணிக்கமே மதுசூதா, துணியேன் இனி நின் அருள் அல்லது எனக்கு, பணியாய் எனக்கு உய்யும் வகை என்ற இந்த பாசுரம். பரஞ்சோதி என்றால் சிறந்த ஒளியை உடையவனே என்ற பொருள். மணியே நீலமணி போன்றவனே, மதுசூதா மது என்னும் அசுரனை அழித்தவனே, அணியார் பொழில் சூழ் அரங்கநகரப்பா, அந்த திருவரங்கத்துக்கே அணி போன்று சூழ்ந்திருக்கக்கூடிய சோலைகள், சோலைகளில் உள்ள மரங்கள், செடிகள், கொடிகள், பூத்து குலுங்கும் மலர்கள், அந்த மலர்களிலே தேனுள்ள தேன் உண்பதற்காக வரக்கூடிய வண்டு கூட்டங்கள், அந்த வண்டுகள் பாடும் ஒலி, இவையெல்லாம் நிறைந்த அழகுற நிறைந்த வளமான திருவரங்கம். அந்த திருவரங்கத்திலே பள்ளி கொண்டிருக்கும் எம்பெருமான், பள்ளி கொண்ட பெருமான் அரங்கநகரப்பன், அவனை அழைத்து சொல்லுகிறார் ஆழ்வார்.
அணியார் பொழில் சூழ் அரங்கநகர் அப்பா, அழகிய சோலைகளால் சூழப்பட்ட அரங்கநகர் தலைவனே, இனி நின் அருள் அல்லது எனக்கு துணியேன். இப்பொழுது உன் கருணையை தவிர வேறொன்றும் எனக்கு வேண்டாம். மற்றொன்றினை எனக்கு வாழ்மூதலாகுமாறு உறுதியாக கொள்ள மாட்டேன். மணியே, மணிமாணிக்கமே, மதுசூதா, பரஞ்சோதி, நீலமணி போன்றவனே, ரத்தினம் போன்ற மேம்பட்டவனே, மது என்ற அசுரனை அழித்தவனே, பரஞ்சோதி மேம்பட்ட ஜோதியே, எனக்கு உய்யும் வகை பணியாய், நான் இன்னலிலிருந்து விடுபடும் வழியினை எனக்கு அருள்வாயாக என்று வேண்டுகிறார் இந்த பாசுரத்திலே. அணியார் பொழில் சூழ் அரங்க நகரப்பா துணியேன் இனி நின் அருள் அல்லது எனக்கு, மணியே மணிமாணிக்கமே மதுசூதா பணியாய் எனக்கு உய்யும் வகை பரஞ்சோதி என்கிறார். இந்த பாசுரத்துடைய திரண்ட பொருள் என்ன, பொழிப்புரை என்ன? அழகுமிக்க சோலைகளால் சூழப்பட்ட திருவரங்கம் என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளியிருக்கின்ற தந்தையே, என் அப்பனே, இனிமேல் உனது கருணையை தவிர மற்றொன்றை எனக்கு தஞ்சமாக நினைக்க மாட்டேன். நீலமணி போன்ற வடிவமுடையவனே, மாணிக்கம் போன்ற மேன்மையுடையவனே, மது என்னும் அசுரனை அழித்தவனே, சிறந்த ஒளியை உடைய பரஞ்சோதி, யாம் பிறவித்துயர் நீங்கி பரமபதம் பெற்று பிழைக்கும்படியாக எனக்கு ஒரு நல்ல வார்த்தை அருளி சொல்லி அருள வேண்டும் என்று வேண்டுகிறார் திருமங்கையாழ்வார் எம்பெருமானிடம், அரங்கத்தம்மானிடம். அரங்கநகர் மேய அப்பனே, ஆபத்து காலத்தில் உதவும் உற்ற உறவினனான நீ மிக்க குளிர்ச்சி உடையதாய் இளைப்பினை தீர்க்க வல்லதான திவ்ய தேசத்திலே அடியார்களை வாழ்விக்கும் பொருட்டு வந்து எழுந்தருளி இருத்தலால் உனது அருளையன்றி வேறொன்றினை நான் பற்றுக்கோடாக கொள்ள மாட்டேன் நான் என்கிறார். துணிதல் என்றால் பாதுகாப்பவன் நீயே என்று துணிதல், இரட்சகமாக நிச்சயத்தல். அணி ஆர் பொழில் வரிசையாக பொருந்திய சோலை என்றும் சொல்லலாம். அடியார்களுக்கு இதங்கள் அந்த குளிர்ச்சியை தருவதினாலே தந்தை போல் இருக்கிறதுனால் எம்பெருமான் அப்பன் எனப்பட்டான். மணியே, கண்டவர் கண் குளிரும்படி நீலமணி போன்று காண்பவர் களைப்பினை தீர்க்கும்படியான வடிவினை உடையவனே மணியே. மணிமாணிக்கமே, மிக்க விலையுள்ளதும் பெறுவதற்கு அரியதுமான மாணிக்கம் என்னும் சிறந்த ரத்தினம் போல் இயற்கையில் மேன்மை உடையவனே.
என்று பொருள். இந்த இரண்டும் உவமை ஆகுபெயர் எனப்படும். அதாவது மணிமாணிக்கமே மணியே, இந்த இரண்டும் உவமை ஆகுபெயர் எனப்படும். மதுசூதனா, மதுசூதனன் என்ற வடசொல் மது என்ற அசுரனை அழித்தவன் என்னும் பொருளை தரும். மணியே மணிமாணிக்கமே என்று அழைத்தது வடிவழகிலும் மேன்மையிலும் கொண்ட ஈடுபாட்டினாலே அப்படி அழைக்கிறார் ஆழ்வார். மதுசூதா என்று அழைத்தது முன்பு நீ மது என்னும் அசுரனை களைந்தாற் போல் இப்பொழுது எனக்கு பகையான பிறவி துயரை அளித்தருள்வாய் என்று குறிப்பதற்காக. செய்வது இன்னது என்று அறியாமல் சோகித்து நின்ற அர்ஜுனனை குறித்து உனது பாரம் முழுதையும் நம்மேல் ஏறிட்டு நம்மையே தஞ்சமாக நினைத்திரு, நாம் உன் விரோதிகளை போக்குகிறோம், நீ சோகப்படாதே, மா சுசக மா சுசக என்று கீதையில் அருளி செய்தது போல நான் உய்யும்படி எனக்கு ஒரு நல்ல வார்த்தை அருளி செய்ய வேண்டும். சர்வதர்மான் பரித்யக்ஷ மாம் ஏகம் சரணம் விரஜ சர்வ பாபேப்பியோ, அந்த எல்லா பாவங்களையும் நான் நீக்குவேன், மாசுசக நீ கவலைப்படாதே சோகப்படாதே என்று அருளினான் பகவான் ஸ்ரீ கண்ணன் எம்பெருமான் பகவத்கீதையிலே 18வது அத்தியாயத்திலே 66வது ஸ்லோகத்திலே. அப்படி எனக்கும் ஒரு வார்த்தை நீ அருள வேண்டும், அருளி செய்ய வேண்டும் என்று சொல்லும்படியாக எனக்கு உய்யும் வகை பணியாய் என்கிறார். ஒரு வார்த்தை சொல். நீ பேறு தந்தருளுவது பின்னொரு சமயத்தில் ஆனாலும் முன்னால் தருவேன் என்று சொன்னால் போதும், அது கொண்டு ஆறியிருப்பேன் என்பது இதனுடைய உள்ளுரை. இப்படி தாம் பிரார்த்தித்ததற்கு இணங்கி இறங்கி அவன் ஒன்று சொல்ல தொடங்கும் போது அவனது திருமுக மண்டலத்திலும் திருமேனியிலும் அருளினால் உண்டானதொரு பெரு விளக்கத்தை உட்கொண்டு பரஞ்சோதி மணியே மாணிக்கமே என்று விழித்தார் என்பார் பெரியவாச்சான் பிள்ளை. இனி அவருடைய பெரியவாச்சான் பிள்ளையினுடைய வியாக்கியான வரிகளை பார்க்கலாம், உரையினை பார்க்கலாம். அணியார் பொழில் அழகுமிக்க சோலை அல்லது திரட்சி மிக்க சோலை. அரங்கநகரப்பா காரணம் பற்றாத சுற்றமான எம்பெருமான் நிலையாக உகந்து எழுந்தருளியிருக்கும் திருத்தலமாதலால் இவர் உகப்புக்கு உகந்த திருத்தலம் அரங்கநகரப்பா. தங்கும் இடமான பிரதேசமும் எல்லையற்ற இன்பம் பயப்பதாய் இருப்பதால் இவருக்கு ஏற்றதாக இருக்கிறது.
துணியேன் இனி நின் அருள் அல்லது எனக்கு களைப்பை போக்கும் திருத்தலத்திலே வந்து சாய்ந்தருளின காரணம் பற்றாத சுற்றம் ஆகிய தேவரீர் தக்க நேரத்தை எதிர்பார்ப்பவராய் வந்து நிற்க நான் வேறு சிலரை பற்றுக்கோடாக நினைக்க மாட்டேன். தேவரீருடைய நட்பினையொழிய பிரிதொன்றினை பற்றுக்கோடு என்று உள்ளத்திலே கொள்ள மாட்டேன். உன்னை தவிர வேறு யாருக்கும் ஆட்பட மாட்டேன் அடியேன் என்கிறார். ஆழ்வீர் உம்மை இவ்வாறு துணியும்பாடி செய்தவர் யாவர் என்று சொல்ல, மணியே, மணிமாணிக்கமே, மதுசூதா, வேறு யார் என்னை துணியச் செய்வார்கள்? தேவரீருடைய உம்முடைய வடிவழகு அல்லவோ அடியேனை இப்படி துணியச் செய்வது? காண்பவருக்கு கண் குளிரும்படி நீல மணி போல களைப்பை போக்கும் வடிவ உடையவனே, வடிவழகு மட்டும் இருந்து மேம்பட்ட பொருள் அல்லாத கீழான ஒரு தரம் குறைந்த பொருளாக இருக்காமல் மணிமாணிக்கமே, பெரிய விலையுடைய ரத்தினம் போன்று இயல்பான மேன்மையை உடையவனே, இப்படி நீர் வடிவழகை அனுபவிக்கும் போது உம்முடைய பகைகளை போக்குவர் யார் என்று எம்பெருமான் கேட்க, அதுவும் தேவரீரே என்று சொல்கிறார். மதுசூதா, மதுவாகிய அசுரனை களைந்தெடுத்தது போல தேவரீர் அடியேனுடைய பகையையும் போக்கித் தர வேண்டும். அடியேன் அனுபவிக்கும் அத்தனை நீர் சொல்லுகின்றவை எல்லாம் நமக்கு உண்டு, நீர் செய்ய வேண்டியவையெல்லாம் சொல்வீர் என்று எம்பெருமான் கேட்க, பணியாய் எனக்கு உய்யும் வகை. வருந்திய அர்ஜுனனை நோக்கி, உன்னுடைய எல்லா சுமைகளையும் எம் தலையிலே ஏற்றி வைத்து நம்மையே தஞ்சமாக பற்றுக்கோடாக நினைத்திரு, நாம் உம் பகைகளையெல்லாம் போக்குகின்றோம், மா சுசக என்று கீதையிலே வருந்தாதே என்று சொல்வது போல, சர்வதர்மான் பரித்யக்ஷ மாம் ஏகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வ பாபேப்யோ மாசுசக, உன் பாவத்தையெல்லாம் நான் தீர்ப்பேன் என்று சொல்வது போல, நான் இன்னல்களில் இருந்து பிழைத்து வாழும் வகையிலே எனக்கும் ஒரு நல்ல வார்த்தை நீ அருளி செய்ய வேண்டும். பணியாய் எனக்கு உய்யும் வகை. பரஞ்சோதி, பூ மலரும் போது அதனுடைய விரிவு வெளிப்படுவது போல எம்பெருமானுடைய வார்த்தை அருளி செய்யும் போது திருமேனியில் பிறக்கும் புதுமை அழகு காண ஆழ்வார் ஆசைப்படுகிறார். ராமாயணம் சுந்தரகாண்டத்திலே ஒரு சொற்றொடர் வரும். கக கிரீடதி, எவன் விளையாடுகிறான்? அடியாரிடம் உண்டான நடுவு நிலைமை மீறிய பற்றினால் அவர்கள் பகையை போக்குவதற்கு நான் இருந்தேனே என்கின்ற போது அந்த சொற்கள் வெளியே புறப்படும் போதே எம்பெருமான் உள்ளத்தில் கொண்ட சீற்றம் வெளிப்பட்டதல்லவா? கக கிரீடதி, பார்த்த அளவில் உயிரை போக்க வல்ல பெரிய பாம்பு உறங்கிக் கொண்டிருக்க அதனை எழுப்பி அதனோடு போரிட்டு பொழுதுபோக்கி உயிர் பிழைத்து வாழக்கூடியவன் யார்? கக கிரீடதி.
சரோக்ஷனே, கோபத்தோடு கூட அந்த பாம்பை எதிர்த்தும் உயிர் பிழைத்து வாழ வேண்டும் என்றால் அது புண்ணியம் ஒன்றாலே தான் ஆகும், நல்வினை பயன் ஒன்றினாலே தான் ஆகும். பஞ்சவக்திரேன ஐந்து முக பாம்பு கண்ட இடமெங்கள் எங்கும் அழிப்பதற்கேற்ப ஐந்து தலையோடு கூடியிருக்கிறது. போகினா பாம்போடு பாம்பின் ஐந்து தலைகளும் அதன் கோபமும் செயலும் வேண்டுமோ? பாம்பின் வடிவை கண்ட அளவிலேயே அச்சத்தால் உடலிலிருந்து உயிர் நீங்கிவிடாதா? வார்த்தை அருளி செய்யும் போது செவ்வி உண்டாகும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த ஸ்லோகம் மேற்கோளாக அமைந்திருக்கிறது. ஒருத்தலுக்கு சீற்றம் தோன்றுமா போல அருளுக்கு ஏற்ப அழகும் தோன்றும், செவ்வியும் தோற்றும் என்கிறார். இயல்பாகவே அறமே பண்பாக உடையவர் அல்லவோ இப்படி சொல்லுகிறார். ஸ்ரீ ராமபிரான் அல்லவா இப்படி சொல்லுகிறார். சமுத்திரம் ராகவோ ராஜ, சமுத்திரம் ராகவோ ராஜா சரணம் கந்தும் அர்ஹதி. ராமன் சமுத்திரராஜனை சரணடையத்தக்கவன் என்று விபீஷணன் சொன்னான். அக்கறையில் உள்ள இலங்கையை அடைவதற்கு கடல் இடையே சுவர் வைத்தது போல இடையூறாய் கிடக்கிறது. தோழரே, கடலை எப்படி கடப்போம் சொல்லும் என்று பெருமான் ராமபிரான் விபீஷணனை கேட்க அவன் சொல்லுகிறான், தேவரீருடைய குடிப்பிறப்பினையும் அதற்கேற்ற பண்பு முதலிய உடைமையையும் நினைக்கும் போது இந்த வழியினை பின்பற்றுவதற்கு உரிய தகுதி தேவரீரிடம் இருக்கிறது. சரணடைவதற்கு உண்டான தகுதி உமக்கு இருக்கிறது. விரைவில் சமுத்திரராஜனை சரணடையும் உபாயத்தை செய்யுங்கள். சரணாகதி ஒரு குடிப்பிறப்பும் அதற்கேற்ற பண்பு நலன்களும் இல்லாதாருக்கும் பயன் அளித்துள்ள வரலாற்றை பார்க்கும்போது அதற்குரிய தகுதிகள் அனைத்தும் அமையப்பெற்ற உங்களுக்கு அது தவறாமல் பலனளிக்கும் என்பதனை சொல்லவும் வேண்டுமோ என்று சொன்னான் விபீஷணன். சமுத்திரம் ராகவோ ராஜா சரணம் கந்து மர்ஹதி என்று சொன்னான். விரைவில் மன்னிக்க வேண்டும். பிரகிருத்யா தர்மசீலஸ்யா, இயல்பாகவே அறம் நற்பண்பாக உடையவன் எம்பெருமான். பிரகிருத்யா தர்மசீலஸ்யா, ஆதலால் தன்னின் வேறாகிய அடியாருக்கு இட்ட வழக்காக வேண்டுமென்றால் அதனை எம்பெருமான் உகந்து ஏற்றுக்கொள்ளுபவன். இயற்கையாகவே அறவழியில் செல்லும் தன்மையர், அண்டினவரிடம் அருளுடையவர் என்பதற்கு இந்த எடுத்துக்காட்டுக்கள் மிக விரிவாக உரைக்கப்பட்டிருக்கின்றன.
வியாக்கியான சக்கரவர்த்தி பெரும் ராமாயண பெருக்கர் பரமகாருணிகர் பெரியவாச்சான் பிள்ளையாலே எனக்கு பணியாய் உனக்கு எனக்கு உய்யும் வகை சொல்வாய் என்று கேட்டார். எனக்கு ஒரு நல்ல சொல்லை சொல்ல வேண்டும் என்று கேட்கும்போது அவன் செய்வான் என்பதற்காக இவற்றையெல்லாம் சொல்லி அருளுகிறார் பெரியவாச்சான் பிள்ளை தன்னைய உரையிலே. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வைக்கலாமா? அணியார் பொழில் சூழ் அரங்க நகரப்பா துணியேன் இனி நின் அருள் அல்லது எனக்கு, மணியே மணிமாணிக்கமே மதுசூதா பணியாய் எனக்கு உய்யும் வகை பரஞ்சோதி. நான் உய்யும் வகையை எனக்கு அருள்வாய், ஒரு சொல்லால் சொல்வாய், ஒரு நல்ல சொல் சொல்வாய், நீ கவலைப்படாதே என்று சொன்னாயே அர்ஜுனனுக்கு போர்க்களத்திலே மா சுசக என்று சொன்னாயே, அதுபோல எனக்கும் ஒரு நல்ல சொல் சொல்லாய், பணியாய் எனக்கு உய்யும் வகை பரஞ்சோதி என்று வேண்டுகிறார் இந்த பாசுரம் மூலமாக. அற்புதமான பாசுரம். அணியார் பொழில் சூழ் அரங்கநகரப்பா துணியேன் இனி நின் அருள் அல்லது எனக்கு, மணியே மணிமாணிக்கமே மதுசூதா பணியாய் எனக்கு உய்யும் வகை பரஞ்சோதி என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். அர்ஜுனனுக்கு அருள் புரிந்த மாதிரி எனக்கும் ஒரு நல்ல செய்தி சொல்ல வேண்டும், ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும் என்று கேட்ட திருமங்கையாழ்வாருக்கு உய்யும் வகை அருள்வாய் பரஞ்சோதி என்ற அவனுக்கு உய்யும் வாழ்வு வகை அருளக்கூடிய அரங்கநகர் அப்பன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் ஆலிநாடன் மங்கைவேந்தன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரம காருணிகர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். சரணம்.